Sri Chakram Bakthi நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், மெய்யன்பர்கள் யாவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிட சரவணாமிர்தம் மீண்டும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பரமானந்தம் அடைகிறேன். இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பதும் சிந்திக்க இருப்பதும் ஒரு புதுமையான ஒரு நிகழ்வுகள். சூரிய பகவானை பற்றியும் அவருடைய சாரதியாக வருகின்ற அருணன் என்கின்றவரை பற்றியும் நாம் சிந்திப்போமாக. இப்போதைக்கு இதனுடைய குறிப்பாக மேலோட்டமாக பார்த்தால் வாலி சுக்ரீவன் எப்படி வருகிறார்கள் என்கின்ற ஒரு முன்வினை தொடர்ச்சி இப்பொழுது எனக்கு தெரிந்த அளவில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சூரிய பகவான் அவருடைய தேரோட்டி அருணன் ஏழு குதிரைகளை பூட்டி சூரிய பகவான் வலம் வருகிறார், உலகத்தை ஆட்சி செய்கிறார்கள். அவருடைய தேரோட்டி அருணன். இந்த அருணனுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. என்ன ஆசை? தேவலோகத்தில் இந்திரலோகத்தில் ரம்பா ஊர்வா ஊர்வசி மேனகா, ரம்பா ஊர்வசி மேனகா நாட்டியம் ஆடுறாங்களே, பார்த்துட்டு வரவங்களாம் சபாஷ் நல்லா இருக்குன்றாங்களே, ஒரு முறையாவது நம்ம போய் அதை பார்க்க வேண்டாமா அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. இது யார்கிட்ட சொல்லி கேட்கறது? அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் துணிந்து அந்த இந்திரலோகத்தினுடைய அரசவைக்கு செல்ல முயற்சி செய்கிறார். வாயிற்காப்பன் தடுக்கிறார். நெல், யார், என்ன வேணும், எங்கே போகிற நீ? இல்லை இல்லை, சமயோசிதமாக ஒரு பொய் வருது பாருங்க, எல்லோருக்கும் அப்படிதான் வரும் பழகுது. சமயோசிதமாக ஒரு பொய், நான் ரம்பையின் ஒப்பனைக்காரர், ரம்பா உருவசி இருக்காங்களே அவங்களுக்கு நான் ஒப்பனை செய்வது மேக்கப்பன் ஒப்பனைக்காரர் என்றதும் நடுக்கத்துடன் ஒரு பொய்யை துணிந்து சொல்கிறார் அருணன். அருணன் அருணனாக செல்லவில்லை, அதுதான் குறிப்பாக சொல்ல வேண்டும். ஒரு ஒப்பனைக்காரர் பெண்ணுக்கு ஒப்பனை செய்வதில் பெண் வேடமிட்டு அங்கு நுழைகிறார். ஆக உள்ளே நுழைந்தவுடன் ஆடல் பாடல், ரம்பா ஊர்வசி மேனகை, இசைக்கருவி வாத்தியங்கள், யாழிசை, எல்லா இசையும் அங்கே மெல்லிசை யாழிசை எல்லா இசைகளும் கலந்து அதற்கு தக்கவாறு நாட்டியங்கள் சிறப்பாக இருக்கிறது. அத்தனை பேரும் கண் இமைக்காமல், தேவர்கள் என்றாலே கண் இமைக்காது, அதிலும் இந்த மாதிரி ஒரு நடனத்தை பார்க்கும்போது மெய் சிலிர்த்து அப்படியே ஒன்றி போய் விடுகிறார்கள், ரசனையோடு ரசிக்கிறார்கள். ஆக இந்த தருணத்தில் இந்திரன் அந்த வேலையை செய்யவில்லை. வந்திருக்கின்ற அருணகுமாரி, அருணன் சூரியனுடைய தேரோட்டி பெண் வடிவத்தில் வந்திருக்கின்ற அருணகுமாரியை உற்று நோக்கி கொண்டே இருக்கிறான். அவருடைய ரூப லாவண்யங்கள், அங்க அசைவுகள், அந்த அந்த விதமான ஒரு இன கவர்ச்சி இந்திரனையும் மதிமயங்க வைக்கிறது. அந்த ஒரு சொல் தொடர் இருக்கும், இந்திரன் கெட்டது பெண்ணாலே, சந்திரன் கெட்டது பெண்ணாலே என்பது போன்று நாட்டியங்கள் முடிகின்றன. எல்லோரையும் போல அருணகுமாரி வெளியேற முயற்சிக்கின்ற நேரத்தில் இந்திரன் கவர்ந்து இழுத்து வா இங்கே பல காதல் மொழிகளை பேசுகிறான். இவனுக்கு அருணன் என்கின்ற அருணகுமாரிக்கு ரொம்பவும் தர்ம சங்கடமாக இருக்கிறது. என்ன இது, நாம் ஆண் என்பதையும் மறந்து இவன் இப்படி பெண் வேடத்தை கண்டு மயங்கி மோகிக்கிறானே, இவனை எப்படி சமாளிப்பது என்று உள்ளுக்குள் ஒரு பயம். தெரிந்துவிட்டால் நீ ஏன் பொய் வேடமிட்டு இங்கு வந்தாய் என்று சாபமும் தண்டனையும் கிடைக்குமே என்று அஞ்சி அஞ்சி அமைதியாகி விடுகிறான். இந்திரன் என்ன நோக்கத்திற்காக பார்த்தானோ செய்தானோ கண்டானோ அந்த எண்ணம் ஈடேறியது. ரிஷி பிண்டம் இரவு தங்காது என்பார்கள். இந்திரனின் மோகம் அருணகுமாரி என்ற அருணனுக்கு ஒரு ஆண் குழந்தை தந்து விட்டது. உன் சொல்லனாத துயரம். என்னடா ஒரு நாட்டிய நாடகத்தை பார்க்க வந்த இடத்துல குழந்தை கொடுத்துட்டானே, இது எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டப்படுறான். இதை பார்த்து அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு இவர், தன்னுடைய கடமை இருக்கிறது அல்லவா, அந்த கடமை என்ன கடமை, சூரியனுக்கு தேரோட்டி, காரோட்டி, தேரோட்டி. ஆக அடுத்த நாள் சூரிய பகவானிடம் சென்று அந்த தேர் ஓட்டு ரதத்தை பூட்டி விட்டான். ஏழு குதிரைகள் இருக்கிறது, ஆக அம்சமாக இருக்கிறது. தன் பணியை செய்து கொண்டே இருக்கிறான். சூரிய பகவான் உலகத்தை வலம் வந்து கொண்டே இருக்கிறார். அருணன் ஏன் சோகமாக இருக்கிறார், என்ன சொல் என்ன சொல்? பெரும்பாலும் அந்த காரில் போகிறவங்க முதலாளியும் டிரைவரும் தனியாக தான் போவாங்க. முதலாளி கொஞ்ச நேரம் சும்மா இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரைவர் விட்டு எதுனா பேசணுமே பேசுவார். டிரைவரும் என்ன பண்ணுவார், அந்த நேரத்தில் முதலாளி ரொம்ப சந்தோஷமாக சகஜமாக பேசுவாங்க, ஃப்ரெண்டு மாதிரி. டியூட்டி விட்டு இறங்கிட்டு அவர் யாரோ இவர் யாரோ அந்த மாதிரி. அந்த மாதிரி சூரிய பகவான் இவர்கிட்ட என்ன அருணன் ஏன் ஒரு மாதிரி இருக்கு, என்ன விஷயம்? சாமி ஒன்றும் இல்லை சாமி. இல்லை இல்லை சொல்லு, ஏதோ இருக்கு சொல்லு, பரவாயில்ல சொல்லு அப்படின்றார். சாமி சொன்னால் சபிக்க மாட்டீங்களே, சாபம் தர மாட்டீங்களே, ஒன்றும் இல்லை சொல்லு அப்படின்றார். நேற்று நான் இந்திர சபைக்கு போகலான்னு ஆசைப்பட்ட சாமி, ரொம்ப நாளாக இருந்தது. அப்படியா சொல்லி நான் அழைச்சின்னு போயிருப்பேனே. இப்போ தான் அந்த மாதிரி சொல்கிறாரு. கேட்டிருந்தா உதச்சிருப்பார் அவர். மனுஷன் நினச்சிக்கிட்டான், சாமி அங்கே போகலான்னு பார்த்தேன், ஆண் இடத்துல போனால் உள்ளே விட மாட்டேன், பெண் இடத்துல நான் போனேன் சாமி. போன இடத்துல இந்திரன் பார்த்து என்னை மோகிச்சு ஒரு குழந்தைய கொடுத்துட்டார் சாமி. அப்படியா, இந்திரனே மயங்கிற அளவுக்கு அப்படி என்ன நீ பெண் வேடம் போட்டாய், எனக்கு சொல்லு, எனக்கு காட்டு, அந்த ரூபத்தை காட்டு பார்க்கலாம். என்னடா இது, சிங்கத்திலிருந்து தப்பிச்சு புலிகிட்ட மாட்டின கஜாகி போச்சு, இன்னும் பயப்படுறான் அவன். சாமி இல்லை இல்லை, உனக்கு சாபமும் வராது ஒன்றும் வராது, அந்த ரூபத்தை எனக்கு காட்டணுன்னா இவன் அருண் என்ன பண்ணுறான், நேற்றைக்கு போட்ட அதே வேடத்தை இன்றைக்கும் அந்த அந்த மாயை தானே அவர்கள் தேவர்கள் தானே மாயை. உடனே நினைத்த வேக நினைத்த உடனே அந்த ரூபமாக மாறி விடுகிறான். அருணகுமாரியாக சூரிய பகவானிடம் நான் அந்த ரூப லாவண்யத்தை பார்த்தவுடன் இந்திரன் செய்த அதே தவறைத்தான் சூரியனும் செய்தான். ஆஹா, இவ்வளவு அழகா இருக்கி, இந்த மாதிரி அழகு நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது சூரிய பகவான். அருணன் என்ற அருணகுமாரி அவனை புறந்தள்ள முடியவில்லை. சூரிய பகவானும் அருண் என்ற அருணகுமாரியும் இணைந்து சங்கமித்து இன்னும் ஒரு பையன் வந்து ரெண்டு குழந்தை ஆகி போச்சு. இப்போ ஒரு குழந்தையே நம்மளால் சமாளிக்க முடியாது. ஆஃபீஸில் ஆஃபீஸுக்கு எப்படி போகிறது, தேர் ஓட்டுறது எப்படி, ரெண்டு குழந்தையாச்சு, சாமி என்ன இந்த மாதிரி பாவத்தில் தள்ளிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அருணகுமாரி என்கின்ற அருணன் வருத்தப்பட்டு கேட்கிறான். சூரியன் என்ன சொல்லுகிறார்? ஒன்றும் கவலைப்படாத, கிஷ்கிந்தா பூலோகத்தில் கிஷ்கு கிஷ்கிந்தான்னு ஒரு இடம் இருக்குது. அந்த நாட்டு அரசன் என்கிட்ட வந்து குழந்தை பாக்கியவன் ரொம்ப நாளாக கேட்டுன்னுக்கிறான். அதனால நம்ம அவன் வானரையனும் அவங்ககிட்ட போயிட்டு நம்ம இந்த ரெண்டு குழந்தை கொடுத்துட்டு வந்தாலும் அவன் பத்திரமா பார்த்துக்குவான். என்ன சொல்கிறேன்னா, சாமி தங்கள் சித்தம் என் பாக்கியம். சரி, ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, ரெண்டு ஆண் குழந்தை எடுத்து வானர இனமாக மாற்றி கிஷ்கிந்த நாட்டு அரசன் வானர குலம் அதெல்லாம் அங்கே எடுத்து ஒப்படைச்சிட்டு வந்துடுறாங்க. வாலி சுக்ரன் ரெண்டு பேர் அந்த பெயரிட்டு வள வளர்கிறார்கள். இந்திரனுக்கும் அந்த அருணகுமாரி என்கின்ற அருணனுக்கும் பிறந்தது ரெண்டு ஆண் மகனாக இருக்கின்ற பேர் சூரியன் இந்திரன். ஒரு ஆணுக்கும் ரெண்டு பெண்ணுக்கும், ரெண்டு ஆணுக்கும் ஒரு ஆணுக்கும் இன்னொரு ஆணுக்கும் பிறந்த பெண் உருவில் பெற்றெடுத்த ஒரு முதல் மகன் வாலி என்று பெயரிடப்படுகிறது. இரண்டாவது சூரியனுக்கும் அந்த அருணன் என்ற அருணகுமாரி என்பவருக்கும் பிறந்த குழந்தை சுக்கிரனாக பெயரிடப்பட்டு ஆயக்கலைகள் அனைத்தும் கற்றுத்தரப்பட்டு அங்கு சிறப்பாக அவங்க வளர்ந்து வருகிறார்கள். நாளொரு மேனி பொழுது வண்ணமாக அந்த வானவர் குலத்தில் என்னென்ன தர்மங்களோ அத்தனையும் செய்து தரப்படுகிறது. சுக்கிரனும் சிறப்பான முறையில் வளர்கிறார். வாலியும் சிறப்பான அண்ணன் தம்பி தான் ரெண்டு பேரும் சிறப்பான முறையில் வளர்கிறார்கள். இப்படி வளர்ந்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் சுக்கிரவன் சுக்கிரவனுடைய மனைவி, அவன் மனைவியை வாலி கவர்ந்து சென்று விடுகிறார். ஆக அந்த நேரத்தில் காட்டில் ராமரும் அந்த மற்ற லட்சுமணர் அந்த படைகள் அவங்க எல்லாம் வந்துட்டே இருக்கும்போது அப்போ தான் சீதையை பறி கொடுத்த ஒரு சூழ்நிலையில் பரிதாப நிலையில் ராமரும் லட்சுமணரும் வந்து கொண்டிருப்பார்கள். இங்கே அனுமன் என்கின்றவன் அங்கு ராமர் அயோத்திய குலத்திலிருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார், சூரிய வம்சத்திலிருந்து ராமர் லட்சுமணர்.
காடுங்கள்லாம் வந்து வனாந்திரமாக வந்திருக்கிறார், அவர் தரிசனம் பண்ண நமக்கு சிறப்பு நமக்கு அப்படின்னு எண்ணும் போது இவர் நேராக அனுமன் போய் ராமச்சந்திரமூர்த்தியும் லட்சுமணமூர்த்தியும் பார்க்கிறார்கள். பார்க்கும்பொழுது நாங்கள் உங்களோடு உறவாக இருக்கிறோம், உறவாட இருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று அனுமனும் கேட்கிறார். இவருக்கும் தன் மனைவியை தேடுவதற்கு ஆட்கள் இல்லை, இதோ வந்து விட்டார்கள் என்று ஒரு இதுவாக சேர்த்துக் கொள்கிறார்கள். இப்படி வந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் அங்கு இடையில் ஒரு ஒரு அரக்கனோடு போரிட்டு அந்த அரக்கனை வதம் செய்து, அதுதானே அவர்கள் காட்டுக்கு வனவாசம் வந்தது. நல்லவர்களை வாழ வைக்க வேண்டும், அசுரர்களை கொல்ல வேண்டும் என்பது தானே. அப்படி வரும்போது ஆஞ்சநேயர் கேட்கிறார், சாமி நான் உங்களை நம்பி வருகின்றோம், நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு இருங்கள், நாங்களும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் உங்களை எப்படி புஜபல பராக்கிரம் நிறைந்தவராக நாங்கள் எப்படி கருதுவது என்று அனுமன் கேட்க, அதோ எங்களிடம் போரிட்டவர் அங்கே இருக்கிறார், போய் பார் என் பார்த்தால் பெரிய அது ஒரு மலை அளவுக்கு ஒரு எலும்பு கூடுகள், இதுதான் இந்த அரக்கனை நாங்கள் அழித்தது ஒழித்தது என்று ராமபிரானுடன் வந்தவர்கள் ராமபிரானுடைய புகழை சொல்லும்போது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். சரி, இவன் நமக்கு தோதானவன் தான் என்று அழைத்து வந்து சுக்கிரீவனிடம் காட்டுகிறார்கள். சுக்கிரீவனும் தன்னுடைய மனக்குறையை அவர்கள் சொல்லுகிறார்கள். சாமி, எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கான், வாலின்னு பேர், அவன் இந்த மாதிரி செய்துட்டார், அதனால் வந்து என் மனைவி அவர் கவர்ந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லும்பொழுது, கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். சாமி, நீங்கள் பார்த்து பார்ப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவனுக்கு நேருக்கு நேராக நின்று போரிட்டால் உங்களுடைய பலம் மொத்தம் அவனுக்கு போய்விடும். ஆகவே அவனை மறைந்திருந்தான் நீங்கள் பழிவாங்க வேண்டும். சரி, அப்படியே செய்கிறேன் என்னும் பொழுது வாலியை பார்க்க இவர் ஆசைப்படுகிறார். அப்படி இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நாளைக்கு நீ சுக்கிரவனா சுக்கிரவா நீ சென்று வாலியுடன் போரிடு, நான் பார்த்து கொள்கிறேன். சரி என்று இவர் புறப்படுகிறார்கள். நேராக வாலி இருக்கின்ற அந்த குகை அருகில் சென்று, ஏ வாலி, வெளியே வா, வெளியே வா. வாலியின் மனைவி தாரை கூறுகிறார், உங்களை கண்டாலே காத தூரம் ஓடுவான், இன்றைக்கு வா உங்களை என்று அழைக்கிறான், போருக்கு அழைக்கிறான், இதனுடைய பின்பலம் என்னவாக இருக்கும் என்று அவர் அஞ்சுகிறார். இல்லை, நான் போகிறேன், பார்க்கிறேன். வெளியே வருகிறான். டே சுக்கிரவா, ரெண்டு பேரும் கடும் மல்யுத்தம் போரிடுகிறார்கள். வாலியின் ஒவ்வொரு அடியும் இடியாக இரு இருந்து இறங்கி சுக்கிரீவனை மூர்ச்சி அடைய செய்விக்கிறது. தப்பித்தம் பிழைத்தம் என்று ஓடி வருகிறான். ஓடிவிட்டான், அவனை ஏன் துரத்த வேண்டும் என்று வாலியும் திரும்பி சென்று விடுகிறார். அங்கே தூரத்தில் இருக்கின்ற ராமர் லட்சுமணர் மற்றவர்களும் பார்த்து சுக்கிரீவன் கேட்கிறான், சாமி என்ன இது, உங்களை நம்பி போருக்கு போகின்றீர்கள், போனேன், பார்த்து கொண்டு சும்மா இருந்து விட்டீர்களே. இவர் சொல்கிறார், உங்களை பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தர் எவன் வாலி எவன் சுக்கிரன்னு எனக்கு தெரியலப்பா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, நீ நாளைக்கு மறுபடியும் போருக்கு போ, இன்னைக்கு தப்பிச்சதே பெரிய விஷயம், நாளைக்கு எங்கேருந்து நான் போகிறதுக்கு போ, இல்லை இல்லை எனக்கு அடையாளம் தெரியலன்னு ஒரு வெள்ளை மாலையை நீ போட்டுக்கிட்டு போ, நான் இப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னும் போது அதே மாதிரி மறுநாளும் இவர் போகிறார். அதே மாதிரி ஏ வாலி வெளியே வா வெளியே வா, சுக்கிரன் அழைக்கிறான். தாரை மறுபடியும் சொல்கிறான். தாரை இவனுடைய மனைவி, என்னங்க நேற்று தான் அடிபட்டு சத்தம் போடுதுன்னு போனால் மறுபடியும் கூப்பிட்றேன்னா இதில் ஏதோ வில்லங்கம் இருக்குது, வேண்டாம் போகாதீங்க, எனக்கு நீங்கள் தானே, வேறு யாரும் உங்களை விட்டான்னு அழறான். இல்லை இன்னைக்கு அவன் கதையை முடிச்சிடறான். வாலி வெளியே வராரு. வெளியே இந்த அடையாளத்தை இருக்கிறதுனால சாமி ராமச்சந்திரமூர்த்தி என்ன பண்ணுறாரு, பானம் அடிக்கிறார். பானம் விட்ட உடனே அது வாலி நெஞ்சில் போய் குத்துது. அது இழுக்கிறார், அது உள்ளே போகுது, இழுக்கிறார், உள்ளே போகுது. பார்த்தா ராம பானம். ஆக இவர் மெய் சிலிர்த்து ரொம்ப வருத்தப்பட்டு அவ கூப்பிட்றார், ராமா சூரிய குலத்தை உதிச்சவன் நீ, உன்னை என்னுடைய நண்பனாகவும் என்னுடைய தெய்வமாக நினச்சிருக்கேன், நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன், என்னை எதுக்கு இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லும்போது அவர் பதில் எதுவும் சொல்ல முடியாமல் திகைச்சு நிற்கிறார். நீ வந்து உன் தம்பி மனைவியை கவர்ந்தது தப்பு இல்லையா கேட்ட உடனே, ராமா மனித தர்மம் வேற, விலங்கு தர்மம் வேற, நீ அத்தையை கொண்டு இதில் வந்து சேர்க்காத, மனித தர்மத்தை விலங்கு தர்மத்தை ஒன்றா சேர்க்காத, நாங்கள் நாங்கள் தான் நீங்கள் நீங்கள் தான் அப்படின்னு இவர் சொல்லுவார். சொல்லும்போது கூட எத்தனையோ சமாதானம் சொல்கிறார். இருந்தால் கூட அந்த ராமபாணம் வாலியின் நெஞ்சில் இறங்கி நேராக எய்தவுடன் திரும்ப வந்து அந்த ராமன் கையில் சரணடையக்கூடிய அந்த ராமபாணம் அநியாயமாக வாலியை கொன்று விட்டோமே என்று அதுவே வருந்தி கடலில் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு மீண்டும் வந்து அங்கு ராமபிரானிடம் சரணடைந்து விட்டது. இப்படியாக அந்த அந்த சுக்கிரவன் வாலி சுக்கிரவன் வாலி இருவருடைய வரலாறை தாங்களுக்கு தெரியப்படுத்துது மிகவும் மகிழ்ச்சி. ஸ்ரீ சக்கரம் பக்தி நேயர்கள் மெய்யன்பர்கள் யாவருக்கும் பணிவான வணக்கம். பிரிதொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்தித்து பேசுகிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம். நன்றி, வணக்கம்.